அனைவருக்கும் வணக்கம். நான் பத்மபிரியா பிரசாத், பிருகுநந்தி நாடி ஜோதிடர். எண்ணம் போல் வாழ்க்கை, இது ஒரு பொன்மொழி. நம்மளோட எண்ண அதிர்வுக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. நேர்மறையான இறை மற்றும் தர்ம சிந்தனையோடு செய்யும் ஒவ்வொரு விஷயமும் 100% வெற்றியை கொடுக்கும். ஆனா பொதுவா நம்ம மனசு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறதுல, மனசோட கட்டுப்பாட்டில் தான் நாம இருக்கோம். மனசு 1008 எண்ணங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் கொண்டு இருக்கும் பொழுது செய்யும் செயல்கள் 100% சக்சஸ் கொடுக்குமா அப்படின்னா அது கொடுக்காது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நேர்மறை எண்ணங்களை நாம் அதிக அளவு பெருக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு செலனைட் அப்படிங்கிற கிறிஸ்டல் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இது நேர்மறை ஆற்றலுடைய களஞ்சியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த செலனைட் ஜிப்சம் வகையை சேர்ந்த ஒரு கனிமம் ஆகும். இதனுடைய அப்பியரன்ஸ், அதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவதையோட சிறகுகள் போன்று வெள்ளை கலர்ல பளபளப்பா இருக்கும். நிறைய கலர்ல இருந்தாலும் இந்த வெள்ளை கலரை தான் நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. இது நிலவை ஒத்ததாக இருப்பதால் இதற்கு செலனைட் என்று கிரேக்க மொழியிலிருந்து கிடைத்த பெயராக அமைகிறது. அந்த காலத்துல இருண்ட அறைக்குள்ள வெளிச்சத்தை அனுமதிக்கிறதுக்கு செலனைட் ஜன்னல்களை பயன்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு இதனுடைய வெளிச்சத்தன்மை அதிகமாக இருக்கும். சரி, செலனைட்டை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய உபயோகம் என்ன அப்படின்னு ஒண்ணுன்னா நம்ம பார்ப்போம். செலனைட் என்பது தெய்வீக ஒளிக்கதிர்களால் ஆனது. இது ஆக்ஞா சக்கரத்துடன் தொடர்புடையது. இதை கையில வச்சுட்டு ஒருத்தர் தியானம் பண்றாங்க அப்படிங்கும்பொழுது அவர்களுக்குள் மறைந்திருக்கும் ஆற்றல் மற்றும் திறனை அவர்களுக்கு எடுத்துரைக்கும். இது தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுல ஃபோக்கஸ் ஆனா சீக்கிரமா லைஃப்ல சக்சஸ் ஆகலாம். அதே போல மனசு தாங்க முடியாத கவலையில இருக்குங்க, அழுத்தத்துல இருக்குங்க, பயம் போன்ற உணர்ச்சிகள் எல்லாம் இருக்கு, அதனால எந்த வேலையிலையும் ஃபோக்கஸ் ஆக முடியல அப்படிங்கும்பொழுது இந்த செலனைட்டை கையில ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்த போதும் மனசு அப்படியே அமைதிப்படுத்தும். அந்த அளவுக்கு இது மேஜிக் தன்மை கொண்டது. சில பேருக்கு கெட்ட கனவுகளால தூக்கம் வராம அவதிப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்க அவங்களோட ரூம்ல இந்த கிறிஸ்டல், செலனைட் கிறிஸ்டலை வச்சுக்கிட்டு தூங்கினாங்கன்னா கெட்ட கனவுகள் நீங்கும், நிம்மதியான உறக்கம் வரும்.
வீட்டில், அலுவலகத்தில் எங்கேயும் எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சக்தியாக இருக்குது, என்னால் வேலையே செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செலனைட்டை யூஸ் பண்ணும் பொழுது அங்கே நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகி அவங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் பாதுகாப்பும் தரும். இந்த செலனைட் ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு தியானம் எளிதாகும், உள் ஒளி பெருகும். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த கிறிஸ்டலை பத்திரமா கையாளணும். இது ஒரு சின்ன நகை கீறல் இருந்தா கூட இந்த கிறிஸ்டல் சேதப்படும். அந்த அளவுக்கு இதுக்கு ரொம்ப சென்சிட்டிவானது. இதுக்கு தண்ணீரே படக்கூடாது. தண்ணீர் பட்டுச்சுன்னா இது சீக்கிரமா சேதமாயிடும். அப்ப இதை எப்படி சுத்தப்படுத்தணும்னு நீங்க நினைக்க வேணாம். இது தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி கொள்ளும் ஒரு பண்பு கொண்டது. இவ்வளவு அருமையான இந்த செலனைட்டை நம்ம ஜோதிட ரீதியா சந்திரனோட பிரதிபலிப்பக்கல்லாக பார்க்கலாம். சந்திரன் என்பவரே மனோகாரகன் மற்றும் உடல்காரகன். மனம் நல்ல அமைதி மற்றும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்டிருந்தாதாங்க உடல் ஆரோக்கியம் நல்லா அமையும். அப்போ யாருடைய ஜாதகத்திலலாம் சந்திரனுக்கு ராகு சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு மனக்குழப்பமும் தேவையற்ற சிந்தனைகளும் பெருகும். அதே போலதான் சந்திரனோட கேது இருந்ததுன்னா ஏதோ ஒரு மனவிரக்தி சதா இருந்துகிட்டே இருக்கும். அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள், இங்கு சந்திரன் நீச்சம், அவர்களுடைய மனமும் ஒரு வித குழப்பத்திலேயே இருந்துட்டு இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாம் இந்த செலனைட்டை பயன்படுத்தும் பொழுது சந்திரன் வலுப்பெறும். மேலும் செலனைட்டை மேற்கத்தியக்காரர்கள் காடஸ் ஆஃப் ஸ்டோன், அதாவது தேவதைகளின் கல் அப்படின்னு உணர்றாங்க. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரனுடைய அதிதேவதை பார்வதி தேவி. அதனால இந்த செலனைட்டை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது பார்வதி தேவியின் பூரண அருள் நமக்கு கிடைக்கப்பெறும். அம்பிகையின் அருள் இருந்தால் அனைத்து சௌபாகியங்களையும் நாம் எளிதில் பெறலாம். எனவே செலனைட்டை நாம் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நலம் மற்றும் வாழ்வில் வளமும் பெருகும் என்பதில் ஐயமில்லை. இனி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.